ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS Iyengar பணிவான நமஸ்காரங்கள். நேயர்கள் அனைவருக்கும் VISWAVASU தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும். ஏப்ரல் 14, 2025 13/4/2026 வரலும் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பருப்பு, தமிழ் வருடம் என்று சொல்கிறோம். அது தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது. இப்போது நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்கிறது, இப்போ விஸ்வாவசு வருஷம். சரி, இந்த விஸ்வாவசு வருஷத்தில் என்னென்ன கிரகச்சாரங்கள், கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்குது, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது, பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன, மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவா 4 பேரும் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. சந்திரன் தினக்கோள், அதாவது 2.25 நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள், அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா, யுகாதி வருஷம் பிறக்கிறது இல்லையா, யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா, அந்த நாளின் நாயகன் யாரோ, அதாவது கிரகம் எதுவோ அதுவே இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது. அதனால் இந்த வருஷம் பார்த்தேனால் சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்க்காதிபதியாகவும் வரார். இதை தவிர பார்த்தாலேனால் அதாவது சந்திரன் மந்திரியாக இருக்கார். அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா, இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இந்த திங்கட்கிழமை, அதனால் சந்திரன். அதே மாதிரி பார்த்தாலேயானால் ஆவணி மாதம் சேனாதிபதி எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா, சேனாதிபதினு சொல்லக்கூடியது ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும், ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சஸ்யாதிபதியும். இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, சஸ்யாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இராணுவங்கள், அதை தவிர தளவாடங்கள், அதை தவிர நம்முடைய பாதுகாப்பு, இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனாக இருப்பார் இந்த வாட்டி, இந்த வருஷம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார். அதை தவிர வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். தனாதிபதி அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும். அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கார்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும். அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால். இந்த இது ஏன்னா குரு பகவான் 3ஆம் இடத்துல போகிறார். அது அவருடைய வீட்டையே வேறு 9ஆம் இடத்த பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும், தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும். தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும். இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். சரி, மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனியும் ஆட்சியில் போயிருக்கார். இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது, மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது. ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் 12ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார். அதாவது க்ளோஸ், அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம், பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம். பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐகானிக் ப்ரெசன்டேஷன் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது, அது ஒரு பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகிறது, அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது. அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும். அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது தவிர போதை வஸ்துக்கள், அது தவிர இந்த இது மதுபானங்கள், இதெல்லாம் வந்து அதிகமான விலை ஏறக்கூடிய, அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சரி, இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன், அதாவது சித்திர மாதம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில், மேஷ ராசியில் இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு, நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும், கேது ஆறாம் இடத்திலும், சனி ஆட்சி மூல திரிகோணத்தோடு வந்து கும்பத்திலையும், அது தவிர ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா 26/4/2025 அன்னைக்கு ராகு கேது பெயர்றார். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரு பெயர்ச்சி வருது. குரு 11/5/2025 குரு தன்னுடைய ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார், ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு. இந்த வருஷத்துல கடைசியில் மார்ச் 6ஆம் தேதி 2026ஆம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு. சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் 6/3/2026 அன்னைக்கு தான் வந்து மாறுறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனியினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும்? மீனம் முதல், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது நடுவில் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம். ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் நன்னா இருக்காது. எதனாலன்றதே புரியாது. உங்களுக்கு வந்து இந்த துலா லக்னமாக இருக்கும், நல்ல தசை நடக்கிறதுன்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும். விசாகம் 3ஆம் பாதம் நினச்சின்னு இருப்பீங்க, விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக லக்னமாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு 40, 45 வயசு, 50 வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு இருப்பாள். மிருகசீரிஷம் 2ஆம் பாதம்னா ரிஷபத்தில் வரும், 3ஆம் பாதம்னா மிதுனத்தில் வரும். அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள். அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம், என்ன பாதம், என்ன லக்னம், என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் 2025-26 ஏப்ரல் 14 முதல் 2025 ஏப்ரல் 13 வரை 2026 வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். இருந்தாலும் இவர் மாத கிரகம் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒரு தரம் அவர் வந்து அந்த இடத்த விட்டு மாறிடுவார். இப்போ வக்கரகதியில் வேற இருக்கார். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இவ்வளவு நாளாக இருந்து இந்த ஒரு வருஷம் மிகுந்த பாடுபடுத்திட்டார். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11/5/2025 மாறுறார். இது வந்து என்ன பெரிய விஷயம் அப்படின்னா ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போறார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் போய் உட்கார்றார். பெரிய ஏற்றம். எந்த இடத்துல இருந்தும் பணம் வந்து கொண்டே இருக்கும். தொட்ட இடமெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா இடத்திலும் பெரிய ஏற்றம் இருக்கும். 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுக்கு 6, 8, 10 என்ற 3 இடத்தையும் வந்து குரு பார்க்க கோடி நன்மை. இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பேச்சின் மூலியமாக, பேச்சின் நளினத்தினால் எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்திலேயே குரு பகவான் போய் உட்கார்றார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப செலவுகள் வரும். குடும்பத்தில் பார்த்தோம்னா அதாவது குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா வந்து தவிர வந்து எஜுகேஷன் இதுக்குன்னு செலவு பண்ணுறது, வீட்டில் வந்து சுப செலவுகள், ஊனல் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் வருது. இதை தவிர பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷம். எதனால் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வெளிநாட்டிலிருந்து திடீர் பண வரவு வரும். தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் எடுத்து அதை தவிர வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டம்.
புதிய வேலை அமையும். வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த ராகுவும் 5ஆம் இடத்துல இருந்த கேதுவும் வந்து மாற்றம் அடைகிறாங்க. 26/4/2025 ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் இருக்கார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா கேது 4ஆம் இடத்துல இருக்கிறதால சிறு சிறு இன்னல்களை தாய்க்கு உண்டாக்குவார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக வந்து கேது இருந்ததுனால திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கெல்லாம் இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கேது 5ஆம் இடத்துலேருந்து மூவ் ஆகிடுறது பெரிய விஷயம். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். 10ஆம் இடம் வந்து வலுப்படுறது. குரு அதாவது ராகு 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் இண்டஸ்ட்ரியெல்லாம் வச்சிருக்கவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு சின்ன திரை பெரிய திரையிலலாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். அதாவது இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க காட்டன் இந்த இது டெக்ஸ்டைல் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியும் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். கம்யூனிகேஷன் லெவல்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கிறவாளுக்கு ரொம்ப பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தாலே ஏனால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் 10ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்பவும் விசேஷம். தொழிலின் மூலியமாக அதீதமான பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்க. ராகுவும் சனியும், சனி பகவான் தனித்து இருக்கும்போது 9 10 அதிபதினு சொல்லக்கூடியவர்ன்றதுனால தர்மகர்மாதிபதி யோகத்தையும் கொடுக்குறார். இதன் மூலியமாக பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் தனித்து இருந்தாலும் அவர் வந்து ராகுவோட சேர்ந்திருக்கார். ராகு வந்து தான் இருக்கும் வீட்டின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம். அதன் மூலியமாக பார்த்தேனால் ராகு இருக்கும் வீட்டிலேயே வந்து சனியும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். அதுவும் குரு வேற ராகுவை பார்க்கிறார். குரு ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடியது. அதனால ராகுவினுடைய தீக்ஷிண்யம் எல்லா விதமான ஏற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம். அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இந்த அரசியல் சமூக செல்வாக்கு உள்ளவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக உண்டு.
குடும்பத் தலைவன் தலைவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா உங்களுக்கு குரு மாறின உடனேவே பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது. பேச்சில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலைகள் அமையக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தனக்காரகனே தனஸ்தானத்தில் இருப்பதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வாங்க வேணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வாங்கும்பொழுது அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்காக வெரிஃபை பண்ணி வாங்குறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சுகங்கள் சற்று கெடும், இருந்தாலும் படிப்பில் நல்ல மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி திருமணமாய் ரொம்ப நாள் ஆச்சுன்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருந்தால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, காட்டன் மில்ஸ் வச்சுருக்கிறவங்க, இது டெக்ஸ்டைல் இது பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த பால் பதனிடும் பொருட்கள், நெய், வெண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு தரமாவது இந்த வருஷத்தில் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒளிரும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் 90 விழுக்காடு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.